IN4NETின் சமூக பார்வை. பிரபல தமிழ் தொலைக்காட்சிகள்ல தற்போதைக்கு டிஆர்பி ரேட்டிங்ல முதலிடத்துல வகிக்கக்கூடியது ஸ்டார் vijay. தற்பொழுது நிறைய நிகழ்ச்சிகளை அவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள் ரொம்பவே பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல kamalhassan ஐயே தொகுப்பாளரா ஆக்கிக்கிச்சு ஸ்டார் vijay. பிக் பாஸ் நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமா எடுக்கப்பட்டதாகவும் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி எவ்வளவு பிரம்மாண்டமோ அவ்வளவு பிரம்மாண்டம் அதில் பங்கேற்கக்கூடிய பிரபலங்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள தொகை தான். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 70 கோடி. அதுல kamalhassan உக்கு கொடுக்கப்பட்ட தொகை 20 கோடி. அது மட்டும் இல்லாம இதுல பங்கேற்கக்கூடிய பிரபலங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 2 கோடி. அதாவது ஒருத்தருக்கு குறைந்த அளவு 10 முதல் 15 லட்சம் வரை அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. இதுல மிகப்பெரிய பிரபலங்கள் பரவாயில்ல, போராளி அப்படிங்கிற தோற்றத்தோடு ஊடகங்களுக்கு அறிமுகமான ஜூலிக்கும் அதே அளவு தொகை அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. வெள்ளித்திரை கலைஞர்களை விட தற்பொழுது சின்னத்திரை கலைஞர்கள் கலக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தொலைக்காட்சிகளை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன் அப்படின்னா தொலைக்காட்சி வாயிலா இவங்க எளிதா மக்களுடைய வீட்டிற்கும் மனதிற்கும் சேர்ந்தே சென்றுடுறாங்க. அந்த வகையில சின்ன திரையை கலக்கக்கூடிய தொகுப்பாளர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் கேட்கறதுக்கு அனைத்து மக்களுமே ஆர்வமா தான் இருக்காங்க. vijay டிவி தொகுப்பாளர்களினுடைய சம்பளத்தை பற்றிய தகவல் வெளியே வந்திருக்கு. இதுல gopinath 5 லட்சம் சம்பளம் வாங்குறாரு, டிடி 3.5 லட்சம், priyanka 1 லட்சம், பாவனா 1 லட்சம், ma ka pa anand 2 லட்சம், jegan 2 லட்சம், jackline 1 லட்சம். இந்த மாதிரியான அடிப்படையில தான் அவங்களுடைய மாத சம்பளம் இருக்கிறதா தெரிய வருது. இவ்வளவு பணம் செலவழித்து தொலைக்காட்சியில் வரக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் சமூகத்திற்கு பயனுடையதாக இருந்தது அப்படின்னா நிச்சயமா சமூகம் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதை விட்டுட்டு சமூகத்துக்கு வெறும் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற பெயர்ல சமூகத்தை தன்னுடைய நிலையை மறக்க வைக்கிற செயல் சில சமயங்கள்ல நடக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.